அன்புள்ள நேயர்களே, எல்லாருக்கும் வணக்கம். ராகவேந்திர சுவாமிகள் அவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து சிதம்பரம் பக்கத்தில் புவனகிரி அப்படின்னுட்டு வெள்ளாற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர். அந்த ஊரில் தான் அவர் அவதாரம் பண்ணார். அவதாரம் பண்ணி கலைகளெல்லாம் கற்றார். அப்புறம் கும்பகோணத்தில் சுசீந்திரர் அவருடைய மடத்தில் போய் சேர்ந்துக்கிட்டார். அவருக்கு சிஷ்யராக இருந்தார். அவருக்கு பின்னாடி அவரே ராகவேந்திர தீர்த்தர் அப்படின்னுட்டு மாறி அப்புறம் அந்த துவய சித்தாந்தம் அப்படின்று சொல்லப்படுகின்ற இந்த சித்தாந்தத்தை அவர் பரப்பினார். கடைசியாக அவர் வந்து துங்கபத்ரா நதிக்கரையிலே மந்திராலயம் அப்படிங்கிற இடத்துல போயிட்டு ஜீவ சமாதி அடைந்தார். இந்த ஜீவ சமாதி இன்றைக்கி ஒரு பெரிய மடாலயமாக அந்த இடத்துல இருக்குது. உலகத்திலே இருந்து ஆயிரக்கணக்கான மக்களெல்லாம் அந்த இடத்துல வந்து அவரை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. அவர் தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்கன்னா அவரே சொல்லியிருக்கிறார், நான் உள்ளே இருக்கிறேன்ட்டு நினைக்காதீங்க, நான் இங்கே தான் இருக்கிறேன், உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னுட்டு அவரே ஒரு வாக்குமூலம், இத்தனை வருஷம் நான் இருப்பேன் அப்படின்னுட்டு சொல்லியிருக்கிறார். அவருடைய அந்த இருப்பை, அதான் அவருடைய காட்சியை பல பக்தர்களும் கண்டிருக்கிறார்கள். அவரை நம்பியவர்கள் கைவிடப்படாமல் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறார்கள். அவருடைய பக்தர்கள் உலக முழுக்க இருக்கிறார்கள். ராயருடைய அருள் எங்களை காப்பாற்றுகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலே அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. ஆபத்துக்களிலே வந்து காப்பாற்றுகின்றார். அப்படிப்பட்ட துங்கபத்ரா நதிக்கரையிலே இருக்கக்கூடிய அந்த பிருந்தாவனம், இந்த பிருந்தாவனம், பிருந்தை என்னாலே துளசின்னுட்டு அர்த்தம். பிருந்தாவனம் ஏன்னா கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச இடம். ஆண்டாள் சொல்லும் பொழுது பிருந்தாவனத்தை கண்டோமே அப்படின்னுட்டு தான் சொல்கிறா. பிருந்தாவனம் அப்படிங்கிறது துளசி காடு. அந்த துளசி காடுங்கிற இடத்துல தான் இவங்க தங்களுக்குரிய அந்த ஜீவ சமாதிக்குரிய இடத்தை தேடிக்கொள்கிறார்கள். ராகவேந்திர சுவாமி அப்படி தான் தான் என்னைக்கு எந்த நாளில் தான் ஜீவ சமாதி அடைய போகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சு தன்னுடைய சீடர்களை அழைத்து அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு சமாதி தோண்டும்படியாக சொல்லுகிறார். அங்கே போய் அமர்ந்து கொள்கிறார். அப்புறம் அந்த கட்டடம் கட்டப்படுகிறது. அப்புறம் அவர் மூடப்படுகிறார். அதற்கு பிறகு அவர் வெளியிலே வந்து காட்சி தருகிறார். இதெல்லாம் நடக்கின்றது. ஒரு பெரிய மடமாக போயிடுச்சு. அதில் நிறைய பக்தர்களெல்லாம் வர ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கு பிறகு அந்த ஊருக்கு ஒரு கலெக்டர் ஒருத்தவர் வர்றார். சர் தாமஸ் மர்லின் மன்ரோன்னுட்டு அவருக்கு பேர். இங்கிலீஷ்காரன். அந்த காலத்தில் இங்கிலீஷ்காரங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, எந்தெந்த இடத்துல எல்லாம் வருமானம் வருதோ அந்த இடத்தையெல்லாம் இவங்க வந்து தங்களுக்கு உரியதாக மாற்றிக்கொண்டு அந்த வருமானத்தை எல்லாம் பெற வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு கட்டளை. அந்த அடிப்படையில் அவங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் நிறைய மக்கள் கூடுகிறார்கள், எந்த இடத்துல காணிக்கை அதிகமாக வருது, எந்த இடம் செல்வாக்காக இருக்குது, இவற்றையெல்லாம் கவனிக்கின்ற பொழுது இந்த மடாலயம் வந்து நிறைய மக்கள் வந்து போகிற இடமா இருக்கிறத பார்க்குறார். உடனே தன்னுடைய அதிகாரிகளை எல்லாம் அழைத்து அந்த கணக்கு வழக்குகளை எல்லாம் பாருங்கள், அந்த எந்த எவ்வளவு தேரும் அந்த இடத்துல அப்படின்னுட்டு சொன்ன உடனே அவங்க ரிப்போர்ட் தராங்க. உடனே இவரே புறப்பட்டு போகிறார். அதுக்குள்ளே இந்த செய்தி ஜனங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடுது, ராகவேந்திரருடைய பக்தர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடுது. எப்படியாவது காப்பாற்றணுமே, இதை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது, ராகவேந்திரனுடைய அந்த இடத்துக்கு நம்ம வர முடியாது அப்படின்னுட்டு அந்த பக்தர்களுக்கெல்லாம் மனதிலே வந்து ஒரு பெரிய ஆற்றாமை. போய் அந்த அதிகாரிகள்கிட்ட எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ இங்கிலீஷ்காரனாக இருந்தாலும் நம்ம ஆளுங்க பத்து பேர் இருப்பாங்க இல்லையா கூட, அதுலேயும் ராகவேந்திரர் பக்தர்கள் ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் போய் ஐயா அந்த இங்கிலீஷ்காரனுக்கு நீங்களாவது சொல்லுங்க ஐயா, ஏன் ராகவேந்திரனுடைய பெருமை தெரியாமல் இருக்கிறார், இதை விட்டுட சொல்லுங்க ஐயா, நான் அதிகாரம் இருக்கக்கூடிய இடம். நான் அவங்களும் வந்து சொல்கிறாங்க. சொல்லி இந்த மாதிரி அந்த மகான் எப்பேற்பட்டவர் தெரியுமா, அவர் இருக்கும்போது அவர் வந்து அக்னி சுத்தம் சொல்ல அந்த சந்தனமே வந்து அப்படியே அனலாக எரிந்தது. அப்புறம் வருண சுத்தம் சொல்லி அதை குளிர்ச்சி பண்ணார். அப்படி ஒரு சக்தி மிகுந்தவர். அவர் நிறைய வந்து பலவிதமான சம்பவங்களை எல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறார், ஆச்சரியங்களை எல்லாம் நிகழ்த்தியிருக்கிறார். அப்படியெல்லாம் சொன்னால் அவன் சிரிக்கிறான். அதெல்லாம் கரெக்டியா, அவர் உயிரோடு இருந்தபோது சாமியார் ஏதாவது பண்ணியிருப்பார், ஆனால் இப்போ தான் இல்லையே, இப்போ போய் நீங்கள் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னுட்டு நக்கல் அடித்து அவங்கள விரட்டி விட்டுறார். அவங்க உடனே நேராக ராகவேந்தர்கிட்டே போய், ராயரே எங்களால் இவ்வளோ தான் சக்தி, எங்களால் ஒன்றும் முடியல, இனிமேல் நீ தான் பார்த்துக்கணும், நாங்கள் கையில் முடியாதவங்களாக இருக்கிறோம், நான் என்ன சொன்னாலும் அவன் மரமண்டைக்கு ஏற மாட்டேங்குது, இனி அவனை திருத்தி வந்து இந்த இடத்த காப்பாற்றிக்கிறது உன் இடம் இது, நாங்கள் என்ன பண்ண முடியும், நாங்கள் முயற்சி பண்ண முடியல, இதுதான் முக்கியம். சில இடங்களெல்லாம் தெய்வமே பார்த்துக்கின்ட்டு நம்ம விட்டுட முடியாது, முயற்சி பண்ணணும். நீ என்ன பண்ணேன்னு கேட்பான் இல்லையா பின்னாடி, சரி நான் என் இடத்த பார்த்துக்கிறது இருக்கட்டும், என் பக்தனாக இருந்துக்கிட்டு நீ என்ன பண்ணேன்னு கேட்பான் இல்லையா. அதுக்காக உடனே வந்து அந்த அதிகாரி போய் நிற்கிறார். எந்த இடத்துல அவருடைய அந்த திருவுருவம் இருக்கக்கூடிய அந்த ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடத்துக்கு முன்னாடி வந்து நிற்கிறார். எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவருக்கு திடீர்னு ஒரு காட்சி கிடைக்குது. காட்சி கிடைச்சி அவர் பேச ஆரம்பிக்கிறார்.
பார்த்தா அவர் பேசுறது இவங்களுக்கு கேட்கல. ஆனால் சர் தாமஸ் மன்ரோ ஒரு இங்கிலீஷ்லேயே பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஒரு கான்வர்சேஷன் நடக்கிறது தெரியுது. அவர் என்ன பேசுகிறாருன்ட்டு யாருக்கும் தெரியல. ஆனால் இவர் நின்றுட்டு அதை பார்த்து பேசுகிறார். ஒரு எதிர்க்க ஒரு ஆள் இருக்கிற மாதிரி பார்த்து பேசுனா எப்படி இருக்கும், அப்படி பேசுகிறார். தர்மம் எந்த இடத்துல இருக்குமோ அந்த இடத்துல வெற்றி இருக்கும். இவர் பார்த்து பேசிக்கிட்டே இருக்கிறார். நிறைய கான்வர்சேஷன் நடக்குது. எல்லாம் நடந்து முடிஞ்ச உடனே அவர் அப்படியே அவருக்கு வேர்த்து போகுது. என்ன நடக்குதுன்னுட்டே பாக்கி பேரால தெரிஞ்சுக்க முடியல. எல்லா விஷயம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச பிறகு தாமஸ் மன்றோ அப்படியே கலகலத்து போய் ஒரு இடத்துல வந்து அப்படியே உட்கார்றார். உட்கார்ந்த உடனே பக்கத்தில் இருக்கிற அதிகாரிகளெல்லாம் என்ன ஆயிடுச்சு இவருக்கு, பைத்தியங்கத்தையும் ஆயிடுச்சா, இல்லை அது ஏதாவது சொல்லிட்டு கேட்டு விட்டாரா ராயர், ஏன்னா அவர் என்ன வேணாலும் பண்ணுவார் இல்லையா, இவனுக்கு ஏதாவது புத்தி பேதலிக்க செஞ்சிட்டாரா என்ன எங்க போது அவன் கண்ணில் இருந்து தார் தாரையாக தண்ணீர் வருது. அவன் சொல்கிறான், ஐ சா த செயின்ட் என்கிறான். நான் அந்த மகானை பார்த்தேன், நான் அந்த மகானை கண்ணெதிர்க்கே பார்த்தேன், அப்படிதான் தெரியுது. நமக்கெல்லாம் காட்சி தராத அந்த ராகவேந்திரர் இவனுக்கு காட்சி தந்திருக்கிறார். காட்சி தந்து இவனோடு உரையாடி இருக்கிறார். இவன் உணரும்படியாக செய்திருக்கிறார். தன்னுடைய இருப்பை ஒரு ஆங்கிலேயனுக்கு உணரும்படியாக செய்ததன் மூலமாக நாம் எல்லாம் அவருடைய இருப்பை உணரும்படியாக செய்திருக்கிறார் என்கிற நாலேஜ் அப்பதான் அவங்களுக்கு கிடைக்குது. அப்ப திடீர்னுட்டு அந்த ஆங்கிலேயன் சர் தாமஸ் மன்ரோ அவன் கையில் என்னமோ ஒன்று வச்சுக்கிட்டு இதை திரும்பி பார்த்து, என்ன இது கையில் நான் ஒன்றும் எடுத்துகிட்டு போகலையே, இது என்ன கையில் என்ன பார்க்குறான். அப்போ பக்கத்தில் இருக்கிற அதிகாரிகள் கிட்ட கேட்குறான், what is this அப்படிங்கிறான். பார்த்தா ராகவேந்திரர் கொடுத்த மங்கள அக்ஷதை, ராகவேந்திரர் கொடுத்த மங்கள அக்ஷதை அவன் கையில் இருக்கு. சிலிர்த்து போய்விடுகின்றான். உடனே அன்னைக்கே அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து எழுதுறான், இது மந்திராலயம் மடாலயத்துக்கு சொந்தமான இடம், இதில் யாருமே உரிமை கொண்டாட முடியாது, இது அவர்களுக்கே உரியது, இது ராயருக்கே உரியது அப்படின்னுட்டு எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்குறான். இன்னைக்கு கூட இந்த டாக்குமெண்ட் கவர்மெண்ட்ல இருக்கிறதா சொல்கிறாங்க. இது ஒரு நேரடியான சாட்சி. அப்படிப்பட்ட ராகவேந்திரனுடைய ஆராதனை தினத்திலே அவரை பற்றிய இந்த கதையை அறிந்து நாம் அவரிடத்திலே நம்மை ஒப்படைப்பதன் மூலமாக நாம் அவருடைய பேரருளை பெறுவோம். அப்படி பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.